வணக்கம் நண்பர்களே, இன்று நாங்கள் உயிரீற்றுப் புணர்ச்சியில் உயிர் முன் உயிர் புணர்த்தலை பார்ப்போம். எழுத்துப் புணர்ச்சி இரு வகைப்படும். உயிரீறு, மெய்யீறு. உயிரீற்றுப் புணர்ச்சி என்றால் நிலைமொழியின் இறுதியில் உயிர் எழுத்து வருவதாகும். மெய்யீற்றுப் புணர்ச்சி என்றால் நிலைமொழியின் இறுதியில் மெய் எழுத்து வருவதாகும். உயிரீற்றுப் புணர்ச்சி இரு வகைப்படும். அவை உயிர் முன் உயிர், உயிர் முன் மெய் என்பனவாகும். உயிர் முன் உயிர் என்றால் நிலைமொழியின் இறுதியில் உயிரெழுத்தும் வருமொழியின் தொடக்கத்தில் உயிரெழுத்தும் இருப்பது ஆகும். உயிர் முன் மெய் என்றால் நிலைமொழியின் இறுதியில் உயிர் எழுத்தும் வருமொழியின் தொடக்கத்தில் மெய்யெழுத்தும் இருப்பது ஆகும். மெய்யீற்றுப் புணர்ச்சியும் இரு வகைப்படும். மெய் முன் உயிர், மெய் முன் மெய். மெய் முன் உயிர் என்றால் நிலைமொழியின் இறுதியில் மெய் எழுத்து வருவதும் வருமொழியின் தொடக்கத்தில் உயிர் எழுத்து வருவதும் ஆகும். இதைப் போல மெய் முன் மெய் என்றால் நிலைமொழியின் இறுதியில் மெய் எழுத்து வருவதும் வருமொழியின் தொடக்கத்தில் மெய் எழுத்து வருவதும் ஆகும். இவ்வாறாக நாம் எழுத்துப் புணர்ச்சியை நான்கு வகையாக பிரிக்கலாம். உயிரீற்றுப் புணர்ச்சி இருவகைப்படும் என்று முதலே பார்த்தோம் அல்லவா? ஈற்று என்றால் இறுதி என்றும் படித்தோம். உயிர் முன் உயிர் புணர்தற்கு ஒரு எடுத்துக்காட்டு பார்ப்போம். வாழை சக இலை. இதில் வாழை என்ற நிலைமொழியின் இறுதியில் ஐ என்ற உயிர் எழுத்து இருக்கிறது. இலை என்ற வருமொழியின் தொடக்கத்தில் இ என்ற உயிரெழுத்து காணப்படுகிறது. இன்னும் ஒரு எடுத்துக்காட்டு மா சக இலை. மா நிலைமொழியின் இறுதியில் ஆ என்ற உயிர் எழுத்து இருக்கிறது. இலை இந்த வருமொழியின் தொடக்கத்தில் இ என்ற உயிரெழுத்து இருக்கிறது.
இப்பொழுது உயிர் முன் மெய் புணர்தலுக்கு எடுத்துக்காட்டுகள் பார்ப்போமா? வாழை சக பழம். இதில் நிலைமொழியின் இறுதியில் ஐ என்ற உயிர் எழுத்து இருக்கிறது. வருமொழியின் தொடக்கத்தில் இப் என்ற மெய் எழுத்து காணப்படுகிறது. இன்னும் ஒரு எடுத்துக்காட்டு மா சக காய். இதில் நிலைமொழியின் இறுதியில் ஆ என்ற உயிர் எழுத்து இருக்கிறது. வருமொழியின் தொடக்கத்தில் இக் என்ற மெய் எழுத்து காணப்படுகிறது. உயிர் முன் உயிர் புணரும் போது இ அல்லது இவ் தோன்றும். இது உடம்படுமை என்று அழைக்கப்படும். நிலைமொழியின் இறுதியில் இ, ஈ, ஐ என்ற எழுத்துகள் இருந்தால் இ என்ற உடம்படுமை தோன்றும். நிலைமொழியின் இறுதியில் அ, ஆ, உ, ஊ, ஏ, ஒ, ஓ, ஔ என்ற எழுத்துகள் இருந்தால் இவ் என்ற உடம்படுமை தோன்றும். இப்போது நாங்கள் ஒரு உதாரணத்தை பார்ப்போம். வாழை சக இலை. இதில் நிலைமொழியின் இறுதியில் ஐ என்ற உயிரெழுத்து இருக்கிறது. எனவே இ என்ற உடம்படுமை தோன்றுகிறது. வாழை சக இலை வாழை இலை. இன்னும் ஒரு உதாரணத்தை பார்ப்போம். மா சக இலை. இதில் இறுதியில் ஆ என்ற உயிரெழுத்து இருக்கிறது. எனவே இவ் என்ற உடம்படுமை தோன்றுகிறது. எனவே மா சக இலை மாவிலை. நிலைமொழியின் இறுதியில் ஏ என்ற உயிர் எழுத்து வந்தால் இ அல்லது இவ் தோன்றலாம். சில எடுத்துக்காட்டுகளை பார்ப்போமா? பரமனே சக ஆகிலும். இதில் நிலைமொழியின் இறுதியில் ஏ என்ற உயிர் எழுத்து இருக்கிறது. இதில் இ என்ற உடம்படுமை தோன்றுகிறது. பரமனேயாகிலும்.
தே சக ஆரம். இதில் நிலைமொழியின் இறுதியில் ஏ என்ற உயிரெழுத்து இருக்கிறது. இதில் இவ் என்ற உடம்படுமை தோன்றுகிறது. தே சக ஆரம் தேவாரம். கை சக ஏடு கையேடு. இதில் நிலைமொழியின் இறுதியில் ஐ என்ற உயிரெழுத்து இருக்கிறபடியால் இ என்ற உடம்படுமை தோன்றியிருக்கிறது. பல சக உடை. இதில் நிலைமொழியின் இறுதியில் அ என்ற உயிரெழுத்து இருக்கிறபடியால் இவ் என்ற உடம்படுமை தோன்றி பலவுடை ஆகிறது. இ சக எறும்பு ஈயெறும்பு. கோ சக இல் கோவில். மணி சக அடித்தான் மணியடித்தான். வர சக இல்லை வரவில்லை. தெரு சக ஓரம் தெருவோரம். படி சக அருகே படியருகே. பல சக இடங்கள் பலவிடங்கள். இளங்கோ சக அடிகள் இளங்கோவடிகள். சே சக அடி. இதில் நிலைமொழியின் இறுதியில் ஏ என்ற உயிரெழுத்து இருக்கிறபடியால் சேயடி என்று இ என்ற உடம்படுமை தோன்றலாம் அல்லது சேவடி என்று இவ் என்ற உடம்படுமையும் தோன்றலாம். இரண்டும் சரி. நிலா சக ஒளி நிலாவொளி. கோ சக இல் கோவில் என்று பார்த்தோம். ஆனால் கோயில் என்று பொதுவாக வழங்கப்படுவதை நீங்கள் அறிவீர்கள். கோயில் என்பது வழுவமைதி ஆகும். அதாவது இலக்கணப் பிழையாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. பூ சக அரசு பூவரசு. உங்களுக்கு இந்த காணொளியை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.